ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, விழுப்புரம் மண்டலம் கூட்டுறவு சங்கங்களின் மாவட்ட ஆள் சேர்ப்பு நிலையம் மூலம் அலுவலக உதவியாளர், ஓட்டுநர், இரவு காவலர் பதவிகளுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அதற்கு நிறைய நண்பர்கள் விண்ணப்பித்திருப்பீங்க. தற்பொழுது இதற்கான நேர்காணல் தேதி, நேர்காணல் நடைபெறும் மையங்கள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதவிகளுக்கு புதிதாக யாரும் விண்ணப்பிக்க முடியாது. ஏற்கனவே விண்ணப்பித்தவங்களுக்கு தான் தற்பொழுது நேர்காணல் தேதி, நேர்காணல் நடைபெறும் இடங்கள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ரைட்டுங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் பெற மறக்காமல் PRABU M YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நான் எப்போதெல்லாம் புது வீடியோ அப்லோட் செய்கிறேனோ அப்போதெல்லாம் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். இதுவரை நமது டெலகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலைன்னா அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்கிறேன், ஜாயின் பண்ணிக்கிடுங்க. யூடியூப்பில் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் டெலகிராம் குரூப்லேயும் அப்டேட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் யூடியூப்பில் மிஸ் பண்ணிட்டாலும் டெலகிராம் குரூப்பில் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ அதுக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த நேர்காணலில் வெற்றி பெற அனைத்து நண்பர்களுக்கும் PRABU M YouTube channel சார்பாக அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஸோ இந்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னா 5/11/2020 அன்று பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பில் வந்து என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா, ஒருங்கிணைந்த விழுப்புரம் மாவட்டத்தில் கூட்டுறவு நிறுவனங்களில் அலுவலக உதவியாளர், ஆபீஸ் அசிஸ்டன்ட், ஓட்டுநர் மற்றும் இரவு காவலர் பதவிகளுக்கான நேர்காணல் பார்த்தீங்கன்னா என்னிலிருந்து நடைபெறும் சொல்லியிருக்காங்கன்னா 23/11/2020 முதல் 30/11/2020 வரை பார்த்தீங்கன்னா முற்பகல் 10 மணி முதல் 5 மணி வரை பார்த்தீங்கன்னா நடைபெறும்னு சொல்லியிருக்கிறாங்க. விண்ணப்பதாரர்களுக்கு அனுப்பப்பட்ட நேர்காணல் அழைப்பாணை கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ள இடம், நாள் மற்றும் நேரத்தில் பார்த்தீங்கன்னா தவறாமல் நேர்காணலில் கலந்து கொள்ளுமாறு சொல்லியிருக்காங்க. இந்த நேர்காணல் வெற்றி பெற அனைத்து நண்பர்களுக்கும் PRABU M YouTube channel சார்பாக அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஸோ பார்த்தீங்கன்னா 4 விதமான மையங்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. விழுப்புரம் மையம், திண்டிவனம் மையம், அதுக்கடுத்து திருக்கோயிலூர் மையம், கள்ளக்குறிச்சி மையம். விழுப்புரம் மையத்தில் பார்த்தீங்கன்னா அட்ரஸ் பார்த்தீங்கன்னா விபிஎஸ் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி 410 கிழக்கு பாண்டி ரோடு, மகாராஜபுரம், ரெட்டியார் மில் நிறுத்தம், விழுப்புரம். திண்டிவனம் மையம் பார்த்தீங்கன்னா ஜெயின் ஜோசப் குளுனி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, ஜெயபுரம் மெயின் ரோடு, கூட்டுறவு சங்கங்களின் துணை பதிவாளர் அலுவலகம் எதிரில், திண்டிவனம். திருக்கோயிலூர் மையம் திருக்கோயிலூர் கூட்டுறவு நகர வங்கி, எண் 9 மார்க்கெட் தெரு, தண்ணீர் டேங்கு அருகில், திருக்கோயிலூர். கள்ளக்குறிச்சி மையம் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கம் வரை இ 2595 25 நேபாள் தெரு, கள்ளக்குறிச்சி. ஸோ பார்த்தீங்கன்னா 4 மையங்களில் பார்த்தீங்கன்னா இதற்கான நேர்காணல் வந்து நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ முடிந்த வரைக்கும் நிறைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, அவர்களுக்கும் பயன்படட்டும். இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் பெற மறக்காமல் PRABU M YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நாம் அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.